Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபரின் நெருங்கிய தொடர்பில் அரசியல்வாதிகள் தொலைபேசியில் சிக்கிய ரகசியம். ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவும் அதிகரிப்பு, ஜனாதிபதியின் மகிழ்ச்சி தகவல். ஒரே நாளில் நாடளாவிய ரீதியில் ஆயிரம் பேர் கைது. நள்ளிரவில் இலங்கையை உலுக்கிய சம்பவம், துப்பாக்கியால் பலமுறை சுட்டுக் கொலை, பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். பல்கலைக்கழக மகளிர் விடுதிக்கு அருகில் மனித கருவின் பாகங்கள் மீட்பு. கொழும்பின் நள்ளிரவில் நடந்த பயங்கரம், குழுக்களுக்கு இடையில் கடும் மோதல். கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளை நோக்கி சரமாரி கேள்வி எழுப்பிய அனுர. எம்பிக்களின் வீடுகள் நிலுவையிலுள்ள கோடிக்கணக்கான கட்டணங்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியின் தந்தை காலமானார். தொடர்வன விரிவான செய்திகள். அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் கையடக்க தொலைபேசியில் பல அரசியல்வாதிகளின் பெயர்கள் மற்றும் தொலைபேசி எண்கள் சேமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நெரஞ்சலவின் கணவர் கடந்த ஐந்தாம் திகதி போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட அதிபர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் போலீஸ் காவலில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிபரின் மனைவி இந்த சம்பவத்தை தொடர்ந்து தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரிடம் மேலதிக வாக்குமூலங்களை பெற அனுராதபுரம் தலைமையக போலீசில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி இந்த அதிபர் சிறிது காலமாக ஏராளமான அரசியல்வாதிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வருவதாகவும் அவர்களின் தொலைபேசி எண்களை தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் தொலைதூர பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை ரூபாய் ஆயிரத்து ஐநூறால் அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். தொலைதூர பாடசாலைகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு இருபது ஆண்டுகளாக அதிகரிக்கப்படாத காரணத்தினால் இந்த அதிகரிப்பு மேற்கொள்ளப்படுவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கல்வி இலக்குகளை அடைவதில் அதிபர்களின் நிர்வாக பொறுப்புகள் மற்றும் பொறுப்புக்கூறலை அங்கீகரிக்கும் வகையில் அதிபர் பதவியில் பணியாற்றும் அதிபர்களுக்கான கொடுப்பனவையும் ஆயிரத்து ஐநூறு ரூபாவால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்கில் முழு நாடுமே ஒன்றாக திட்டத்தின் கீழ் நேற்று நடத்தப்பட்ட சோதனைகளில் மொத்தம் ஆயிரத்து எண்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் ஊடக பிரிவின் தகவல்படி இதன்போது ஐநூற்றி எண்பத்தி மூன்று கிராம் ஐஸ் போதைப்பொருள், நானூற்றி பதினாறு கிராம் ஹெரோயின் மற்றும் குஷ் கஞ்சா உட்பட பல சட்டவிரோத பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபர்களில் பதினோரு பேருக்கு தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதோடு போதைக்கு அடிமையானவர்கள் என அடையாளம் காணப்பட்ட பதினாறு பேர் மறுவாழ்வுக்காக பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரவின் வழிகாட்டலின் நாட்டில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் முழு நாடுமே ஒன்றாக திட்டம் அக்டோபர் முப்பதாம் தேதி தொடங்கப்பட்டது. நேற்று நள்ளிரவில் கொழும்பில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. குறித்த காணொலியில் சந்தேக நபர் ஒருவர் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து மற்றொரு நபரை பலமுறை துப்பாக்கியால் சுடும் காட்சிகள் பதிவாகியுள்ளதுடன் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளான நபர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையில் காரொன்றை அவர் மீது ஏற்றி சந்தேக நபர் தப்பி செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பதினாறாவது ஒழுங்கையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தில் உள்ள விஜயவர்தன மகளிர் விடுதிக்கு அருகில் மனித கரு என சந்தேகிக்கப்படும் பாகங்கள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விஜயவர்தன மண்டபத்தின் அதிகாரி மற்றும் இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்று மதியம் பேராதனை போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று போலீசார் குறிப்பிட்டனர். மருத்துவ பீடம், அரசு அறிவியல் பீடம், கால்நடை மருத்துவ பீடத்தின் இறுதி ஆண்டு மாணவர்கள் உட்பட சுமார் இரண்டாயிரம் மாணவர்கள் இந்த விடுதியில் உள்ளனர். கருவை போன்ற பாகங்களை கண்டறிந்த பின்னர் அந்த பாகங்களை புதைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனையடுத்து பல்கலைக்கழக துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பேராதனை போலீஸ் நிலைய குற்றப்பிரிவு விசாரணைகளை நடத்தி வருகிறது. கொழும்பு பம்பலப்பிட்டி இரவு விடுதியில் ஏற்பட்ட மோதல் தீவிரம் அடைந்த நிலையில் கோபமடைந்த குழு ஒன்று விடுதிக்கு தீ வைத்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் அதிகாலை ஒரு மணியளவில் டுப்ளிகேஷன் வீதியில் உள்ள இரவு விடுதியிலே இடம்பெற்றுள்ளது. அங்கு வந்தவர்களுக்கிடையில் வாக்குவாத மோதலாக மாறியுள்ளது. பின்னர் சுமார் பதினைந்து பேர் கொண்ட குழு ஒன்று இரவு விடுதிக்கு தீ வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பு தீயணைப்பு பிரிவினர் தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்தனர். தீயை அணைக்க தீயணைப்பு பிரிவினர் விடுதியில் உள்ள பல ஜன்னல்களை அகற்றியுள்ளனர். பம்பலப்பிட்டி போலீசாரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தேசிய கல்வியற் கல்லூரிக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ள திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முன்னர் விண்ணப்பங்களை நிகழ்நிலை ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் அடுத்த அணியினருக்கான தேசிய கல்வியற் கல்லூரிக்குரிய விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாடளாவிய ரீதியிலுள்ள பத்தொன்பது தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் கற்கை நெறியை தொடர்வதற்கு மாணவர்கள் விண்ணப்பிக்க முடியும். மூன்று வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் வாழும் சூழலுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகள் எதற்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளை நாம் அகற்றியுள்ளோம். சிலர் இதை வலியாக உணரலாம். இருப்பினும் நாம் மக்களின் ஆணைக்கு அமைவாக பணியாற்றுகின்றோம். வேறு நாடுகளில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பிரதம அமைச்சர்களுக்கும் வழங்கப்படும் சிறப்புரிமைகள் பற்றி சிலர் வாதிடுகின்றனர். எனினும் அந்நாடுகள் நமது நாட்டை போன்று வங்குரோத்து நிலைக்கு சென்றவை அல்ல. எமது நாட்டை துரதிர்ஷ்டவசமாக வங்குரோத்து அடைய செய்தனர். பிள்ளைகள் பாடசாலைகளை கொண்டிராத ஒரு நாட்டில் மில்லியன் கணக்கான மக்கள் ஒருவேளை கூட உணவின்றி உறங்க செல்லும் ஒரு நாட்டில் தமது உயிர்களை காப்பதற்கு மருந்து வாங்குவதற்கு வழியின்றி மக்கள் வருந்தும் ஒரு நாட்டில் மற்றும் அப்பாவி இளைஞர்கள் தொழிலின்றி வருந்தும் ஒரு நாட்டில் சிறப்புரிமைகளை தொடர்ந்து அனுபவிப்பது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு நெறிமுறையொன்றாக அமையுமா? அதனை நாம் தொடர்ந்து முன்னெடுப்பது சாத்தியமா? பிரஜைகளுக்கும் பொதுமக்கள் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை நாம் தீர்க்கமாக மாற்றியமைத்துள்ளோம். அரசியல்வாதிகள் மக்களுக்கு மேலானவர்கள், அவர்களை அடிமைகளாக நடாத்துபவர்கள் அரசர் அல்லது மாண்புமிக்க தெய்வங்கள் என்ற அந்தஸ்தை மாற்றியுள்ளோம். அவர்கள் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளுக்கு தகுதியான ஒருவர் அல்ல என்ற நிலைக்கு ஆளாக்கியுள்ளோம். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஒருவராக அவர் இருக்கலாம். இருப்பினும் சாதாரண மக்களை போன்று அவர் சாதாரண ஒருவரே என்பதனை இக்குறுகிய கால பகுதியினுள் சமூகத்தில் நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். இது நாம் வென்றெடுத்த சாதனையொன்றாகும். அதனை மேலும் உறுதி செய்வதே எமது இலக்காகும். இருப்பினும் நாம் அந்த உதாரணத்தை நிறுவியுள்ளோம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் மூன்று ஊட்டச்சத்து உணவுகளை பெறக்கூடிய பொருளாதாரம் ஒன்றை உருவாக்குவதும், ஒவ்வொரு பிள்ளையும் கல்வியை பெறும் சூழலை உருவாக்குவதும், ஒவ்வொருவருக்கும் புகலிடம் வழங்குவதும், ஒவ்வொரு பிரஜைக்கும் ஆரோக்கியமான வாழ்வை உறுதி செய்வதும் எமது ஏக குறிக்கோளாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மடிவேல வீடுகளில் கடந்த ஆண்டு மின்சாரம், தண்ணீர் மற்றும் தொலைபேசி கட்டணமாக பதினைந்து லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது ரூபாய் நிலுவையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்சாரத்திற்கு ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, தண்ணீருக்கு ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரத்து எண்ணூற்றி அறுபது மற்றும் தொலைபேசிக்கு மூன்று லட்சத்து மூவாயிரத்து அறுநூற்றி முப்பது ரூபாய் நிலுவையில் உள்ளது. முந்தைய ஆண்டின் நிதி நிலைமை குறித்து நாடாளுமன்றம் வெளியிட்ட அறிக்கையில் இது கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி நிதி நிலைமை குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் மின்சாரம், தண்ணீர் மற்றும் தொலைபேசிக்கு ரூபா பதினைந்து லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நிலுவையில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் தந்தை வைத்தியர் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் நேற்று காலமானார். அன்னாரின் திருவுடல் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் பொரளையில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். பின்னர் அன்னாரின் திருவுடல் நாளை மாலை ஆறு மணியளவில் பொரளை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.